கும்பகோணம் அருகே திருவிடைமருதூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் திடீர் ஆய்வு. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேற்று கும்பகோணம் வந்திருந்தார். அவர் நேற்று இரவு கும்பகோணத்தில் தங்கியிருந்தார். இன்று காலை சுகாதாரத்துறை அமைச்சர் காலையில் நடைபயிற்சி மேற்கொண்டார். சுமார் பத்து கிலோமீட்டர் மேலாக நடந்து திருவிடைமருதூர் வந்தடைந்தார். அங்குள்ள அரசு மருத்துவமனையில் உள்ளே நுழைந்து ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வில் மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் நியமிக்க ஆணையிட்டதோடு மருந்து மாத்திரைகள் இருப்பு எவ்வாறு உள்ளது எனவும் ஆய்வு செய்தார். மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கழிவறைகளை சுத்தமாக வைத்திருக்கவும் உத்தரவிட்டார். அங்குள்ள சித்த மருத்துவ பிரிவில் ஆய்வு செய்த அவர் நோயாளிகள் எத்தனை பேர் வந்திருக்கின்றனர் என்பதெல்லாம் விசாரணை செய்து அங்குள்ள நிலவேம்பு கஷாயம் மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கு கொடுத்தீர்களா என கேட்டதோடு நிலவேம்பு கஷாயத்தையும் அருந்தினார். பின்னர் அந்த மருத்துவமனையில் உள்ள பிணவறை, ஆய்வகம், எக்ஸ்ரே சென்டர் கட்டிடங்களை ஆய்வு செய்து பழைய கட்டிடங்களை இடிக்கவும் புதிய கட்டிடம் கட்டவும் ஆலோசனை செய்தார். நோயாளிகள் படுக்கை வரை சென்று நோயாளிகளிடம் மருத்துவமனை வசதி குறித்து கேட்டறிந்தார். பின்னர் அங்குள்ள குறைபாடுகளை உடனடியாக சரி செய்யவும் மருத்துவ உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஆய்வின் போது திருவிடைமருதூர் சேர்ந்த ராஜு என்பவர் சுகாதாரத்துறை அமைச்சரிடம் மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் இப்பகுதி மக்கள் அவதிப்படுவதாக தெரிவித்தார். அதற்கு சுகாதாரத்துறை அமைச்சர் உடனே மருத்துவர்கள் நியமிக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர்களிடம் தெரிவித்தார். இந்த ஆய்வில் அரசு தலைமை கொறடா கோவிச்செழியன், பேரூராட்சி செயலாளர் சுந்தர ஜெயபால் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.